நம்ம வாழ்க்கையில் நடக்கிற சில வித்தியாசமான நிகழ்வுகளுக்கு நம்மளால் காரணம் சொல்ல முடியாது. ஆனால் அந்த நிகழ்வு கொடுத்த உணர்வு மட்டும் எப்போவும் நம்ம மனசோடவே இருக்கும். இறந்து போன ஒருத்தர் ஆவியை வந்து அவருக்கு வேண்டியவங்க கிட்ட பேசினதா பல கதைகளில் கேட்டிருப்பீங்க. ஆனால் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இறக்குறதுக்கு முன்னாடியே ஒருத்தரோட ஆவி இன்னொருத்தர் கனவுல வந்து பேசின இந்த கதையை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? எங்களோட தொடர்ந்து இணைஞ்சிருங்க. கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணவும் மறந்துடாதீங்க. நீங்கள் தர லைக்ஸ் தான் எங்களுக்கு Motivation. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1896வது வருஷம் டஃப்ரின் குடும்பத்தை சேர்ந்த ஹாமில்டன் பிளாக்வுட்டுங்கிறவர் பிரிட்டிஷ் அம்பாசிடராக ஃப்ரான்ஸோட தலைநகரான பாரிஸில் வேலை பார்க்குறாரு. lord dufferin ஒரு முறை வேலை விஷயமா அயர்லாண்டுக்கு போயிருக்கும்போது அவரோட ஃப்ரெண்டோட பங்களாவில் தங்குறாரு. அந்த பெரிய பங்களாவை சுற்றி ஒரு அழகான பூந்தோட்டமும் இருக்குது. அங்கே போன அன்னைக்கு நைட்டு டஃப்ரின் ட்ராவல் பண்ணி வந்த டயர்டில் அசந்து தூங்கிடுறாரு. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம் கேட்டு முழிச்சுக்கிறாரு. எந்திரிச்சு அது என்ன சத்தம்னு கவனித்து கேட்கும்போது அவருக்கு சில அழுக்குரல்களும் ஊளையிடுற சத்தமும் அதோட இன்னொரு வித்தியாசமான சத்தமும் கேட்குது. டஃப்ரின் மெதுவாக எந்திரிச்சு எங்கேருந்து இந்த சத்தமெல்லாம் வருதுன்னு கவனித்து கேட்குறாரு. தோட்டத்து பக்கம் இருக்கிற ஜன்னல் வழியாக தான் அந்த சத்தம் வருது. டஃப்ரின் தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு மெதுவாக படியில் இறங்கி அந்த ராத்திரி வேளையில் தனியாக தோட்டத்துக்கு போகிறாரு. தோட்டத்துக்கு போன டஃப்ரினுக்கு ஒரே அதிர்ச்சி. காலையில் பூக்களோட இருந்த தோட்டம் இப்போ பார்க்க முள் புதர் செடிகளோட பயங்கரமாக இருக்குது. நிறைய சிலுவைகளோட பார்க்கறதுக்கு கல்லறை மாதிரியும் இருக்குது. அப்போ தூரத்தில் யாரோ நடந்து போகிற மாதிரி இருக்குது. யார் அங்க அப்படின்னு சத்தமாக கேட்டுக்கிட்டே அந்த ஆள் கிட்ட போகிறாரு டஃப்ரின். கொஞ்சம் பக்கத்தில் போனதும் தான் டஃப்ரினுக்கு தெரியுது, ஒரு ஆள் முதுகில் சவப்பெட்டியை சாய்ச்சு தர தரன்னு இழுத்துட்டு போயிட்டுருக்கான்னு. அந்த சவப்பெட்டியை இழுக்கிற சத்தம் தான் அந்த அமைதியான ராத்திரியில் பயங்கரமாக கேட்குதுன்னு டஃப்ரினுக்கு புரியுது. கிட்ட போன டஃப்ரின், யார் நீ, அங்கேயே நில்லு அப்படின்னு சத்தமாக சொல்கிறாரு. அதை கேட்ட அந்த ஆள் அவன் முதுகில் இருக்கிற சவப்பெட்டியை கீழே இறக்கி வச்சுட்டு திரும்ப டஃப்ரினை பார்க்குறான். அவன் முகத்தை பார்த்த டஃப்ரின் பயந்து 4 ஸ்டெப் பின்னாடி போயிடுறாரு. டஃப்ரினுக்கு இதய துடிப்பு அதிகமாகி பயங்கரமாக வேர்த்து கொட்டுது.
கண்ணை கசக்கிட்டு திரும்ப பார்க்குறாரு. அவரால் பயத்துலேருந்து வெளியே வரவே முடியல. மூச்சு விட கஷ்டமாக இருக்கிற மாதிரியும் இருக்குது. அந்த ஆளோட முகம் முழுசாக செதஞ்சு போயிருக்கு. மேல் தோலே இல்லாமல் ரத்தமும் சதையும் எலும்பும் வெளியே தெரியுது. ஆனால் அவனோட கண்ணு மட்டும் கொடூரமான மிருகத்தனத்தோட பளிச்சுன்னு இருக்குது. அவன் டஃப்ரினை பார்த்து தன்னோட இடது கையால் வராதன்னு செய்கை காட்டுறான். டஃப்ரின் அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாரு. அவர் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஆள் மெதுவாக மறைஞ்சும் போயிடுறான். பதட்டத்துலேயும் பயத்துலேயும் டஃப்ரின் வேகமாக திரும்ப அவர் ரூமுக்கு வந்து படுத்துடுறாரு. நடந்த எல்லாத்தையும் யோசிச்சு பார்க்குறாரு. அப்படியே தூங்கியும் போயிடுறாரு. காலையில் எந்திரிச்சதும் டஃப்ரின் வேகமாக ஜன்னல் கிட்ட போய் தோட்டத்தை எட்டி பார்க்குறாரு. பூந்தோட்டம் எப்பவும் போல அழகாக பூக்களோட இருக்குது. நேற்று நைட் நடந்த எல்லாமும் ஒரு கெட்ட கனவுன்னு நினைக்கிறாரு டஃப்ரின். அதுக்கப்புறம் கொஞ்ச நாளில் அந்த சம்பவத்தை அப்படியே மறந்தும் போயிடுறாரு. சரியாக ஒரு வருஷம் கழித்து அம்பாசிடர் டஃப்ரினை கௌரவிக்க பிரான்ஸ் நாட்டு அரசு ஹோட்டல் கிராண்டில் ஒரு விழாவுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்துச்சு. அப்போ அங்கே போயிருந்த டஃப்ரின் கிரவுண்ட் ஃப்ளோரில் விருந்தை முடிச்சுட்டு அவரோட குழுவோட மாடிக்கு போகிறதுக்காக லிஃப்ட்டு கிட்ட போகிறாங்க. லிஃப்ட் மேலே வர்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. லிஃப்ட்டும் வந்தது. அதோட கதவை திறந்ததும் லிஃப்ட்டுக்குள்ளே முதல்ல நிற்கிற ஆளை டஃப்ரின் பார்க்குறாரு. அப்படியே படபடப்பாகி வேர்க்க ஆரம்பிக்குது டஃப்ரினுக்கு. லிஃப்ட்டுக்குள்ளே நிற்கிற அந்த ஆளும் இவரையே கண்ணிமைக்காமல் பார்த்துட்டு இருக்கான். டஃப்ரினுக்கு அயர்லாண்டில் அன்னைக்கு நைட் நடந்த எல்லா சம்பவமும் கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. இங்கே அவர் முன்னாடி நிற்கிற அந்த லிஃப்ட் ஆப்ரேட்டர் தான் அன்னைக்கு அந்த தோட்டத்தில் சவப்பெட்டியை இழுத்துட்டு போன அதே ஆள். அவன் முகம் மட்டும் சிதையாமல் இருக்கு. ஆனால் அதே கொடூரமான கண்கள், அவர் மனசில் ரொம்ப அழுத்தமாக பதிஞ்ச அதே முகம். டஃப்ரின் பயத்தில் நடுங்க ஆரம்பிக்கிறாரு. அவனை பார்த்ததும் நான் இந்த லிஃப்டில் வரமாட்டேன்னு சொல்லிட்டு ரிசப்ஷன் டேபிளுக்கு நடந்து போயிடுறாரு. அவர் ரிசப்ஷன் டேபிளுக்கு போய் சேரும்போதே லிஃப்ட் பக்கத்துலேருந்து ஒரு பெரிய பயங்கரமான சத்தம் கேட்குது. அங்கே இருந்த எல்லாரும் ஓடி போய் லிஃப்ட்டை பார்க்குறாங்க. டஃப்ரினும் போய் பார்க்குறாரு. அங்கே லிஃப்டோட கேபிள் அறுந்து போய் லிஃப்ட்டு பயங்கர வேகத்தில் கீழே வந்து விழுந்துருந்துச்சு. அப்போ ஹோட்டலோட சேஃப்டி டீம் உடனடியாக உள்ளே இருந்தவங்கள வெளியெடுக்கிறதுக்காக லிஃப்ட்டை திறக்கிறாங்க. ஆனால் லிஃப்ட்டுக்குள்ளே இருந்த எல்லாருமே இறந்து போயிருந்தாங்க. அந்த லிஃப்ட் ஆப்ரேட்டரோட முகம் முழுசாக சிதைஞ்சு போயிருந்துச்சு. அந்த கொடூரமான கண்ணு மட்டும் வெறிச்சு பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த கண்ணு தன்னை தான் பார்க்குதுன்னு டஃப்ரின் நினச்சாரு. இது உண்மையிலே ஒரு வித்தியாசமான சம்பவம். இது அந்த டைமில் வந்த எல்லா நியூஸ் பேப்பர்லேயும் வெளிவந்துச்சு. ஆனால் இதுக்கு யாராலையும் சரியான விளக்கமே தர முடியலை. இந்த நிகழ்வை பற்றி நீங்கள் இன்னும் தெரிஞ்சுக்கணுன்னா ல டஃப்ரின் அண்ட் the கோஸ்ட்னு கூகுள் பண்ணி பாருங்கள். இதை கார்ட்டூனிஸ்ட் madhan சார் மனிதனும் மர்மங்களுங்கிற புக்லையும் எழுதியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் மேலும் பல சுவாரஸ்யமான உண்மை சம்பவங்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட இணைஞ்சிருங்க. Thanks for வாட்சிங்.